அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் பக்ரா பற்றி ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குரானுடைய இந்த இரண்டாவது அத்தியாயத்துடைய பேர் வந்து சூரத்துல் பக்ரா. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பசுமாடுன்னு அர்த்தம். அதாவது எதுக்காக இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, குரானுடைய ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் நிறைய விஷயங்கள் வந்து இடம்பெறுது. எல்லா விஷயங்களையும் சேர்த்து ஒரு தலைப்பு வைக்கிறது இந்த இதில் வந்து பொருத்தமாக இருக்காது. அதே நேரத்தில் அடையாளத்துக்காக ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஒரு பெயர் வைக்கணும். அதனால் அந்தந்த அத்தியாயங்களில் இடம்பெறக்கூடிய ஏதாவது ஒரு சம்பவத்தை, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அந்த அத்தியாயத்துக்கு பெயராக சூட்டுறது குரானுடைய மரபாக இருக்குது. இந்த மரபுக்கு ஏற்ற மாதிரி இந்த அத்தியாயத்தில் பனு இஸ்ராயல் காலத்தில் ஒரு கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பசுமாட்டை அறுத்து அதோடைய உறுப்புகளில் ஒன்றை எடுத்து இறந்தவருடைய சடலத்து மேலே அடித்தா அவரே எழுந்து கொலையாளி யார் அப்படிங்கிறத சொல்லுவார் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு இந்த பேர் வந்து சூரத்துல் பக்கரா அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை திறந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த உடனே இறக்கப்பட்ட முதல் சூரா இதுதான். இந்த அத்தியாயத்தில் ஏக இறை கொள்கை பற்றியும், மறுமை நம்பிக்கையை பற்றியும், மனித குலங்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், மத நம்பிக்கையாளர்கள் பற்றிய செய்திகள், முன்னாடி உள்ள நபிமார்களுடைய வரலாறுகள், வழிபாடுகள், குடும்பவியல் சட்டம், பொருளாதார நடைமுறை விதிகள், இப்படி எல்லா கருத்துக்களும் அடங்கியிருக்கிற ஒரு சூறா தான் இந்த சூரத்துல் பக்ரா. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், திருக்குரான் வசனங்களும் அத்தியாயங்களும் இப்போ இருக்கிற மாதிரி வரிசை முறைப்படி ஆரம்பத்தில் வந்து அருளப்படலை அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. குரான் வந்து அருளப்பெற்ற அந்த காலத்தில் நிலவுன சூழ்நிலைகளுக்கும் நடந்த சம்பவங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு வரிசை முறைப்படி தான் இறங்குச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து குரான் வந்து பதிவு செய்யப்படும் போது தான் இப்போ இருக்கிற வரிசை முறைப்படி வசனங்களும் அத்தியாயங்களும் பதிவாகிடுச்சு. அதனால் இந்த அருளப்பட்ட வரிசைக்கும் பதிவாகியிருக்கிற வரிசைக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போது எடுத்துக்காட்டாக இப்போ தற்போது வந்து நமக்கு முதல் அத்தியாயம் எது? அல் ஃபாத்தியா சூரா. இது வந்து எப்போ இறக்கப்பட்டுச்சு அப்படின்னா 5வது அத்தியாயமாக இறக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இப்போது சூரத்துல் பக்ரா இருக்கே, இது வந்து 2வது அத்தியாயமாக நமக்கு இப்போ இருக்குது. ஆனால் இது 87வது அத்தியாயமாக இறக்கப்பட்டுச்சு. குரானுடைய இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் பக்ராவை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துடைய விளக்க உரையும், அது எதுக்காக இறக்கப்பட்டுச்சு, அதில் நமக்கு என்ன படிப்பினை இருக்குது அப்படிங்கிறத நம்ம படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.